மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் தேவன் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. நடத்துகிற தேவ மனிதர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்க. வருகிற விசுவாச மக்கள் யாவர் மேலும் கிருபை இருக்கட்டும். தடைகளை நீக்கி போடுங்க. ஆராதனையில் பங்கெடுக்க கிருபை செய்யுங்க. இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரனை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள் பிரியமான நம்முடைய சகோதரனே, சகோதரியே, அம்மா, ஆராதனை தயவாய் கட்டடிக்காம தேவ சமூகத்தில் கடந்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுச் செல்வது மிகவும் நமக்கு நன்மை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.